Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம சிலந்திகளை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். சிலந்தி மனிதர்களுக்கு இருக்கும் ஒரு சில அலர்ஜி அச்சங்களில் இதுவும் ஒன்று. எத்தகைய சக்தி வாய்ந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிலந்தியை கண்டால் கொஞ்சம் அஞ்சி நடுங்குவார்கள். ஸ்பைடர்மேன் போன்ற திரைப்படங்களுக்கு பிறகு சிலருக்கு சிலந்தியை பிடிக்கவும் ஆரம்பித்து விட்டது. உங்களுக்கு தெரியுமா, இனப்பெருக்கம் செய்ய சிலந்திக்கு ஆணுறுப்பு கிடையாது. இரும்பை விட சிலந்தி பின்னும் வலை உறுதியானது. மேலும் மனிதர்களால் செய்ய முடியாத பலவற்றை சிலந்திகளால் செய்ய முடியுமாம். அது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சிலந்தி தண்ணீரில் நடக்கும், நீருக்கு அடியிலும் சுவாசிக்கும் தன்மை கொண்டது. சிலந்தி தான் பின்னிய வலையையே மறுசுழற்சி செய்ய உண்ணும். ஒரே எடையிலான சிலந்தி வலை மற்றும் இரும்புடன் ஒப்பிடுகையில் சிலந்தி பின்னும் வலைதான் இரும்பை விட வலிமையானதாம். சிலந்திக்கு மற்றும் ஒரு சிறந்த பண்பு இருக்கிறது. அது என்னவென்றால், சிலந்தி தன்னைத்தானே கோமா நிலைக்கு எடுத்துக்கொண்டு நீருக்கு அடியில் சில மணி நேரம் உயிருடன் இருக்கும். சிலந்திகளுக்கு எறும்புகள் என்றால் பயமாம். இதற்கு காரணம் எறும்புகளிடம் இருக்கும் ஃபார்மிக் அமிலம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கடைசியாக சிலந்தி கடித்து மரணமடைந்த சம்பவம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடந்தது. சிலந்திகளுக்கு ஆணுறுப்புகள் கிடையாது. இவை முகத்தை தான் இணை உறுப்புகளாக பயன்படுத்துகின்றன. கருப்பு பெண் சிலந்திகள் இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டவுடன் ஆண் சிலந்தியை உண்டு விடுமாம். இதிலிருந்து தப்பிக்க கருப்பு ஆண் சிலந்திகள் கருப்பு பெண் சிலந்திகளின் பசியை மோப்பம் பிடித்து தப்பித்துக் கொள்கிறது. சிலந்திகள் நண்டு மற்றும் நத்தைகளுக்கு இரத்தம் நீல நிறத்தில் தான் இருக்கும். இதற்கு காரணம் இவற்றின் இரத்தத்தில் கலப்பு கொண்டுள்ள ஹீமோசியானின் எனும் காப்பராகும். இதுவரை கண்டறியப்பட்ட நாற்பத்தி ஆறாயிரம் சிலந்தி வகைகளில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் தாவரங்களை உண்டு வாழும் வகையை சேர்ந்ததாகும். Thank you.